மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை உலக தமிழ்ச்சங்க கூட்டரங்கில் கவிஞர் வைரமுத்துவின் வெற்றித் தமிழர் பேரவையின் மறுசீரமைப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் வெற்றி தமிழர் பேரவையின் உறுப்பினர்களான வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் புதிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு கவிஞர் வைரமுத்து சால்வை அணிவித்து வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து விழாவில் சிறப்புரையாற்றிய கவிஞர் வைரமுத்து பேசியபோது.
மறுசீரமைப்பு விழாவா அல்லது பாண்டிய மாமன்னனின் சங்கப்பலகை மீண்டும் கூடியிருக்கிறதா என்ற ஐயப்பாட்டை நான் வியந்து பார்க்கிறேன். தொகுப்பாளர் சந்திரன் தொடங்கி எங்கள் தலைவர் சுரேஷில் ஆரம்பித்து மகளிரணி தலைவி சுஜாதா புத்தன் உட்பட தொட்டால் கவிதை, மூச்சு விட்டால் பாட்டு, தட்டினால் தமிழ் என்று கொட்டி தீர்த்திருக்கிறார்கள். யாரு தமிழ் இதில் சிறந்தது, யாரு தமிழ் குறைந்தது என்று தமிழ் புலவன் நக்கீரன் வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது என்ற அளவுக்கு இங்கு தமிழ் கொட்டி இருக்கிறது. இதுபோல் வெற்றி தமிழர் பேரவையின் முதல் வெற்றி தமிழர்களை எல்லாம் தமிழர்களாக்கியது. என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அருமையில்லை என்பதனால் நின்னை வளர்த்து வரும் பொன்புகழ் சேர் தென்புலவர் தம்மை வணங்குகிறேன் தமிழ் புலவர் வாழியரோ என்று தமிழ் புலமைக்கு என் முதல் வணக்கம் சொல்லி தொடங்குகிறேன். விழ கடல் குதித்து சூடாற்ற முதுமெழுகு நிலப்பரப்பில் முதற் பிறப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழனங்கே பதிமதுரை பெருவெளியில் படுகிறார்கள். அப்படி மறந்தவர்களை நான் குறையாக சொல்லவில்லை, அது அவர்களின் இயல்பு. நம்முடைய இயல்பு முற்றிலும் மாறுபட்டது. நான் இந்த சமூகத்துக்கு வளம் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய வளம் எது தெரியுமா? மிகப்பெரிய வளம் நீர்வளம் என்பார்கள். அதனிலும் சிறந்தது ஒன்று உண்டு. நிலவளமா? அதனிலும் சிறந்த ஒன்று உண்டு. மலை வளமா? அதனிலும் சிறந்த ஒன்று உண்டு. இவை எல்லாவற்றையும் விட சிறந்த வளம் ஒரு சமுதாயத்திற்கு மனித வளம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அந்த மனித வளத்தை சீரழிக்கிற சக்தி என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் மது. இந்த சபையில் கூடியிருக்கிற இளைஞர்களை கேட்கிறேன், வைரமுத்து நீ சொல்லிவிட்டாய், நீ சொன்னதை நாங்கள் கேட்கிறோம். எங்கள் வாழ்நாளில் இதுவரை தொட்டாலும் தொட்டிருப்போம், தொட வேண்டும் என்று நினைத்தால் நினைத்திருப்போம், தொடாமலே இருந்திருப்போம். வாழ்நாள் முழுக்க மது புகை இரண்டையும் தொடுவதில்லை என்ற சத்தியத்தை எனக்கு கொடுப்பீர்கள். எழுந்து நின்று கைதட்டி சொல்லுங்கள், மதுவை தொடமாட்டோம் என்று, புகை தொடமாட்டோம் என்று. இதுதான் இந்த சமுதாயத்துக்கு தேவையான.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.